எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அற்புதமான ஒரு பூமியை பற்றி தாங்க பார்க்க இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த பூமி மிகப்பெரிய சொர்க்கம்னு சொல்லலாம். ஒரு பூமியில் சில பயிர்கள், மரங்கள், செடிகள், ஊடு பயிர்கள் சில மண்ணுக்கு ஏற்ற மாதிரி விளையும். ஆனால் எல்லா மரங்களும் எல்லா காய்கறி செடிகளும் எல்லா எது பயிரிட்டாலும் விளையக்கூடிய பூமின்னா அது விவசாயி வாழும் ஒரு சொர்க்கம்னு தான் சொல்லணும். அந்த சொர்க்கத்துக்கு உங்களுக்கு இப்போ அழைச்சிட்டு போகிறேன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகை மாவட்டத்தில் வேதாரண்யம் தாலுக்காவில் நாலுவதபதி அந்த புண்ணிய பூமியில் தான் இந்த சொர்க்கமே அமைஞ்சிருக்குங்க. பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நான் பார்க்கக்குள்ளே தெரியும் கடல செடிகள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரார்த்தம். அடுத்தது தென்னை மரம். தென்னை மரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே இயற்கையாகவே விவசாயம். எப்பயுமே தென்னை மரம் இயற்கையாகவே இங்கே எந்த ஒரு ரசாயன கலப்பும் இல்லாமல் இயற்கையாகவே கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் அல்ல, மூங்கி மரம் ஓரங்கள் அதிகமாக மூங்கி மரங்கள் நிறைய உயரமாக வளர்ந்திருக்கும். இந்த மண்ணுக்கு என்ன மரம் போட்டாலும் வரும். பார்த்திங்கன்னா இங்கே முந்திரியை பார்த்திங்கன்னா பணப்பயிர்னு சொல்லுவாங்க. இந்த முந்திரி வந்து ஒரு தோட்டம் தோட்டமாக போட்டிருப்பாங்க. மரம் ஒரு குறுகிய கால பயிர் தான், ஒரு 10 வருஷம் தான் இருக்கும், 12 வருஷம் தான் இருக்கும். ஆனால் அது அதற்குள்ளே ஒரு 10 முந்திரி இருந்ததுன்னா போதும், ஒரு ஈல்டு எடுக்கக்குள்ள மாதத்துக்கு 1 லட்ச ரூபா வரலும் ஒரு ஈல்டு எடுக்கலாம். ஒரு வருஷத்துக்கு ஒரு 10 முந்திரி இருந்தாலும் போதும். கிலோ 150 ரூபா விற்றுதுன்னா ஒரு 10லேருந்து 15 முந்திரியில் 1 லட்ச ரூபா வரலும் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பணப்பயிரும் அந்த பூமியில் இருக்குது. இது எல்லாமே கோடை கால பயிர். இதுக்கு தண்ணி இறைக்க வேண்டியதில்லை, இதற்கு எதுவும் உரமோ என்னமோ கொடுக்க வேண்டியதில்லை. அது மட்டும் இல்லைங்க, அந்த பிரதான சாலையில் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ரோடு இருந்தாலும் 12 அடியில் இந்த குளுமையான வாட்டர், அதாவது இதுதான் விவசாயத்துக்கும் பயன்படுத்துவாங்க, இதுதான் குடிக்கிறதுக்கும் பயன்படுத்துவாங்க. அற்புதமான அந்த வாட்டர் அதுங்க பாருங்கள், தண்ணீர் இருக்கும். அதுதான் அடிச்சுட்டு இந்த கிராம மக்கள் எல்லாருமே அதிலிருந்து போவாங்க. இந்த பூமி மரம், செடி, கொடிகள் அது மட்டும் இல்லை, பயிர்களும் விளையக்கூடிய அற்புதமான பூமி. இந்த பூமிக்குன்னு ஒரு வரப்பிரசாதம் என்னென்னா, புங்க மரம் வீதிக்கு வீதி இருக்கும். ரோடு நீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா புங்க மரங்கள் நிழலாக இருக்கும். கடுமையான எந்த மாரி வெயில்கள் வந்திருந்தாலும் இந்த பகுதியில் இந்த புங்க மர நிழல் மிகப்பெரிய பிரார்த்தமாக இருக்கும்.
வாங்க வாங்க, சும்மா வீடியோ எடுத்து சும்மா போடுறது.
எப்பயுமே பச்சை பசல்னு இருக்கும் புங்க மரம். சிறிது நேரம் அமர்ந்திருந்தாலும் நம்மளே அறியாமல் ஒரு மன அமைதி ஏற்பட்டுரும். ரொம்ப உறக்கமாக இருக்கிறவங்க அந்த இடத்துல நின்னாங்கன்னா உடனே தூக்கம் வந்துடும். இதுதான் மிகப்பெரிய பிரார்த்தம். அது இல்லாமல் வழிபாட்டுக்காக சில காவடிகள், வழிபாட்டுக்காக சின்ன சின்ன ஆலயங்கள், இது எல்லாமே ஒரு ரம்மியமாக இருக்கக்கூடிய பூமி தாங்க இந்த ஊர். இந்த ஊரில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் மிக பிரதானமான வீடுகள் இருந்தாலும் விவசாயம்தான் இதுக்கு பிரதானமாக இருப்பாங்க. யார் வீட்லேயும் எதுவுமே ஒரு சின்ன செடி இல்லாமல் இருக்காது. நம்மாழ்வார் சொல்வது போல் ஒரு முருங்கை மரம், ஒரு ஒரு வாழை மரம், இது இல்லாமல் ஒரு கொய்யா, ஒரு பப்பாளி, இது இல்லாத இடமே இருக்காது. ஒவ்வொரு வீட்லேயுமே இது அவசியம் இருக்கும். 10 அடியில் 12 அடியில் கை பைப்பு வச்சு தண்ணி தூக்குற இடம் பிரதானமாக இருக்கக்கூடிய ஏரியா. அது மட்டும் இல்லை, இந்த பூமியில் யாருமே எதற்காகவும் ஒரு கத்திரிக்காகவோ ஒரு மிளகாவோ அதிகமானவர்கள் போய் கடையில் வாங்குறது கிடையாது. தென்னை மரம் ஒரு வீட்டுக்கு 10 மரம், குறைஞ்சது 10 மரம் இருக்கும். அடுத்தது உயரமான தேக்கு மரம், பக்கத்திலே தேக்கு மரம் வளர்த்துப்பாங்க. பாருங்கள், தேக்கு மரம் சோலையாகவே இருக்கும். இது இந்த பகுதி ஃபுல்லாகவே நான் எல்லாமே எடுத்து காட்டியில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து காட்டியிருக்கிறேன். அடுத்தது ஒம்பளச்சேரி மாடு, நாட்டு மாடு, ஒரு அருமையான விசேஷமான ஒரு மாடு. இதில் உள்ள உரங்களை போட்டிருந்தாலே போதும், பல ஏக்கருக்கு விவசாயம் செழிப்போடு இருக்கும். அதுவும் இயற்கை, நஞ்சு கலக்காத ரசாயனம் கலக்காத உன்னதமான ஒரு பூமியாக உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய பிரார்த்தம் இந்த பசுகள்கிட்ட இருக்குது. இந்த காளை மாடு, இந்த எரு இது போட்டு அங்கே விளைவிக்கிற மண் சொர்க்கமான பூமியாக மாறிவிடுது.
அடுப்போம் அழகான வீடு.
இதனால மண் எல்லா வகையிலையும் வளமாக இருக்கும். குடிதண்ணீர் கூட வளமான குடிதண்ணீராக இருக்கும். இது இல்லாத மிகப்பெரிய விசேஷம்
இந்த வீடு என்ன இருக்குங்க?
என்னென்னா இது பக்கத்திலேயே பாருங்கள், அவங்க ஒரு வில்வமும் வளர்த்துருக்குறாங்க. மகத்துவமான வில்வ மரம் வரலாம் இந்த பூமிக்கு வருங்க. வில்வ மரம் வரும். பிரதான வீடுகள் பக்கத்தில் இருந்தாலும் சோலையாக தான் வைத்திருப்பார்கள். இங்கே ஏசியோ, இங்கே இந்த பகுதி பார்த்தீங்கன்னா இந்த வீடை ஒன்று எடுத்து காட்டியிருக்கிறேன். இதில் ஏசி, இந்த குளிர் சாதனமோ எதுவுமே பொறுத்தில்லை. எல்லாமே கோழி மரங்கள் இருக்கும். அந்த மரங்களினாலேவே அந்த வீடே ஏசியாக மாறிடுது. எவ்வளோ கடுமையான வெயில் நம்ம தமிழ்நாட்டில் வந்தது. இதேமாரி புண்ணிய பூமியில் இதேமாரி மரங்கள் இருந்ததுன்னா நிச்சயம் இருக்கும். பலாமரம் வரலும் இந்த பூமியில் வரும்னா மிகப்பெரிய சொர்க்க பூமி அல்லவா? பாருங்க, பலாமரம் இந்த பூமியில் இருக்குது. இந்த பூமியில் வராத மரங்களே இல்லைன்னு சொன்னேன். அதே மாதிரி பலாமரம் இருக்கிறது.
வில்லேஜ் பாருங்க.
இது அது மட்டும் இல்லை, பூமியை நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த பூமி எல்லாமே வளம் செழிக்க பூமியாக இருக்கும். எந்த ரசாயனமும் இருக்காது. ஏன்னா இந்த ஆடு மாடு எல்லாமே வளர்க்குறதுக்காக ஒரு நீண்ட ஆஸ்பார் சீட்டில் கொட்டா போட்டுருந்துருப்பாங்க.
இந்த கட்டடையும் வச்சுருக்கோம்.
அதனால தான் இந்த பூமியை காட்டுறேன். இந்த பூமியில் எப்பயுமே மிகப்பெரிய ஒரு மண்புழெல்லாம் அதிகமாகவே இருக்கும்.
நாட்டு செடிகள் போடுற வீடியோ நாட்டு செடி பிரண்டை நாட்டு
இந்த பூமியை பார்த்திங்கன்னா செடி கொடி எல்லாமே இருக்கும். பார்த்திங்கன்னா தாவர வகைகள் செய்திருப்பார்கள். மேலே இந்த புடலங்காய் செடி காட்டுறேன் பாருங்கள். இந்த புடலங்காய் இதில் வந்து எப்படி இருக்கும்னா, அந்த பூமியை மட்டும் காட்டுறது எதற்காகனா வளம் செழிக்கும் பூமியாக இருக்கும். அதில் குப்பை கூழாம் எல்லாமே நிரம்பி இருக்கும். இயற்கையான சாணம் பார்த்துருக்கங்க, அது இருக்கும். மண்புழு பக்கத்திலே இருந்துக்கிட்டே இருக்கும். மண்புழுக்குன்னு தனியே செய்து வைத்திருப்பார்கள். இது இல்லாமல் ஆடு நிச்சயமாக எல்லார் வீட்லேயும் ஆடு இருக்கும். இந்த ஆட்டோட எரு சாணம் தான் இந்த மண்ணுக்கு வளம் சேர்க்கக்கூடியது.
வேறு ஒன்றும் எடுக்க முடியலை.
இதில் இப்போதைக்கு என்ன ஒரு பெரிய விசேஷம்னா, இது 12 அடியில் தண்ணி. அந்த 12 அடியில் தண்ணி மூலம் இங்கே விவசாயம் செய்வாங்க. இந்த விவசாயமும் எப்படி இருக்கும்னா மிகப்பெரிய பிரார்த்தம் கொடுக்கக்கூடிய விவசாயமாக இருக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு யாரோ ஒருத்தருக்கு உணவு கொடுத்தா இந்த உணவு நம்மளுடைய ஏன்னா ஒரு நஞ்சு கலக்காத ஒரு உணவாக இருக்கும். அதே மாதிரி இந்த தென்னை மரத்துலேருந்து வெளியில் யாரும் தென்னம்பிள்ளை வாங்குறதில்ல. இந்த தென்னை மரத்தில் உள்ள தென்னையே எடுத்து விதையே எடுத்து அது இங்கே தென்னங்கன்றா விட்டுருவாங்க. அது ஒரு மிகப்பெரிய விசேஷம். ஒரு 15 வருஷம் தென்னை மரத்தை எடுத்து அதிலேருந்து எடுத்து பார்ப்பாங்க. இங்கே நெல்லி மரம் காட்டுறேன். நெல்லியும் இங்கே மிகப்பெரிய ஒரு சின்ன சின்ன சாதாரணமாகவே வளர்ந்துடும். அதுக்கெல்லாம் இயற்கையாகவே கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த இயற்கையில் வர்றது இந்த பாருங்க மாதுளை மரம். இந்த மாதுளை மரமும் அதில் வந்துடுது. இது இல்லாமல் மிகப்பெரிய ஒரு விசேஷம் என்னன்னா, இந்த பூமியில் காக்கா, குருவி, மைனா, வவ்வா இது எல்லாம் போட்ட இயற்கை மரங்கள் நிறைய இருக்குது. அதனால தான் பறவைகள் ஒரு தோட்டமாகவே ஒரு காடாகவே உருவாக்கியிருக்கு.
இதை
இந்த பக்கம் நாவ மரம் யாரும் வச்சதில்லை, வாகை மரம் யாரும் வச்சதில்லை.
வாய்ஸ்
அது மட்டும் இல்லை, வேப்ப மரம் யாரும் போட்டுக்கிட்டு இருக்கிறதில்ல, இலுப்ப மரம் யாரும் போடுறதில்ல. இது எல்லாமே பறவைகள் செய்யுது. கொடி செடிகள் நிறைந்த இந்த பூமிக்கு இந்த பாருங்க, சும்மா சாதாரணமாக செடி பூச்செடிகள் எல்லா வகை பூச்செடிகளும் இந்த பூமியில் வரும். ரோஜாப்பூ செடி வரும். எந்த செடியும் வராத செடிகளே இல்லை அப்படின்னு பார்க்கக்கூடிய பூமின்னா அது சொர்க்க பூமி தான். ஒரு சாதாரண மரம் வீட்டுக்கு அருகில் வைத்திருந்தாலும் அது காய்க்கும். அது யாரும் போய் மாங்காய் எங்கேயுமே போய் கடையில் வாங்க மாட்டாங்க இந்த பூமியில். அதுவும் ஒரு சொர்க்க பூமியை உங்களுக்கு காண்பிச்சிருக்கிறேன். இதில் இருக்கிற விவசாயிகள் இதில் முழு ஒத்துழைப்போடு இன்னும் உழைப்பை செலுத்துனா இந்த பூமியில் மருத்துவமனைக்கு போகிறதுக்குள்ள வாய்ப்பே இருக்குது.